நீ சொல்றத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மூசா.
ஆமாம்மா, எத்தனை நாளைக்கு தான் நாம ஷாமலா அக்காவையும் ஹரி அங்கிளையும் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்க முடியும்? அவங்க ரெண்டு பேரும் தனிமையில சந்திச்சு ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்தாதானே இந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும்.
ஆமாப்பா, அதுக்காக தான் நான் தினம் தினம் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரமே அவ புருஷனோட சேர்ந்து வாழணுங்கிறது தான் என் பிரார்த்தனைப்பா. ஒத்த ஆளா நின்னு போராடி ஷியாமளாவை படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி வச்சு அவளுக்கு தர்ஷினியும் பிறந்தா. அப்பாடா, என் கடமைய நான் நல்லபடியா முடிச்சிட்டேன்னு பெருமூச்சு விட்டுட்டு திரும்பி பார்த்தா தலையில இடி இறங்குன மாதிரி ஷியாமளா பெட்டியும் குழந்தையுமா வாசல்ல வந்து நிக்கிறா. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் விடாத கண்ணீரும் இல்ல, வேண்டாத தெய்வமும் இல்ல. ஏதோ இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் நீ வந்து போறத தொட்டு எல்லாமே நல்லதா நடக்கிறதா எனக்கு படுது. நாம எல்லாரும் விரும்புற மாதிரி ஷியாமளாவும் அவ புருஷனும் ஒன்னா சேர்ந்துட்டா முதல்ல உனக்கு தான்ப்பா கோயில் கட்டி கும்பிடணும்.
என்னம்மா என்ன போய் இப்படியெல்லாம் புகழ்றீங்க? இதுல என்னுடைய சாமர்த்தியம் எதுவுமே இல்லம்மா. நீங்க சொன்ன மாதிரியே இது எல்லாமே உங்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் தான்.
அப்படி பார்த்தா இவங்க பிரிஞ்சிருக்கவே கூடாது மூசா.
பிரியறதும் சேர்றதும் யார் கையிலமா இருக்கு? நம்ம கையிலயா இருக்கு? ஏதோ கெட்ட நேரம் பிரிஞ்சுட்டாங்க. இனி அவங்க சேர்றத பத்தி தானே யோசிக்கணும்.
சரிப்பா, இப்ப நான் என்ன செய்யணும்?
ஆ, ஆபீஸ்ல இருந்து ஷாம்லாக்கா வந்த உடனே ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி நான் சாயங்காலம் தான் வருவேன்னு சொல்லிட்டு நீங்க வெளியே கிளம்பி போயிடுங்க.
ஆ
தர்ஷினியை தேடி வர உங்க மாப்பிள கூட தனியா இருக்கிற ஷாம்லாக்கா பேசித்தான் ஆக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி அவங்க பேசும்போது எல்லாத்தையும் மனம் விட்டு பேசித்தான் ஆகணும். அப்போ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல முடிவு ஏற்படும்.
ஆ சரிப்பா, அப்படியே செய்யறேன்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிப்பா.
வரேம்மா.
ஆ
என்னம்மா சொல்ற? நாளைக்கு தான் வருவியா?
ஆமாம்மா, செங்கல்பட்டு என்ன பக்கத்துலயா இருக்கு?
ஆமா, அக்கா மேல என்ன திடீர்னு பாசம்?
ஷியாமா, அவ பேத்தி பெரிய மனுஷியாயிருக்கா, அத சொல்லி அனுப்பியிருக்காங்க. நாம போய் பார்க்கலன்னா நம்மள அவங்க நிரந்தரமா ஒதுக்கி வச்சிருவாங்கம்மா. இத பாரு சியாமளா, சொத்தும் சொந்தமும் நம்மள தேடி வரும்போது நாம அத கப்புன்னு புடிச்சுக்கணும். இல்ல நாம அதை தேடி போனாலும் அது நமக்கு கிடைக்காம போயிடுமா. அம்மாடி, மத்தியானத்துக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருக்கேன், தூங்கி எழுந்திருச்சு சாப்பிடுமா, மறந்துடாத.
ம், சரிம்மா, ஓகேம்மா.
நான் வரட்டுமா? ஆ.
தர்ஷினி, தர்ஷினி, தர்ஷினி.
அம்மா வீட்ல இல்லாம நிம்மதியா தூங்க கூட முடியல. ச்சே. யாரு? நீங்களா? வாங்க.
தூக்கத்தை கெடுத்துட்டனோ?
இல்ல பரவாயில்ல, உட்காருங்க.
ஆ,
இப்ப எதுக்காக இவர் வந்திருக்காரு? அம்மாவும் வீட்ல இல்லையே.
வீட்டில் அத்தை இல்லையா?
ம், அம்மா செங்கல்பட்டுல இருக்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க.
ஆ, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல?
தெரியல, பகலெல்லாம் தூக்கம், ராத்திரி முழுக்க வேலை. ஊர் உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல.
இதை நீ எதனா தேடிக்கிட்ட?
என்ன செய்ய, வாழ்ந்தாகணுமே.
நீ மட்டும் வாழ்ந்தா போதுமா?
யார் வாழ்க்கையை நான் கெடுத்தேன்?
நீ யார் வாழ்க்கையும் கெடுக்கல, நான் தான் நான் தான் உன் வாழ்க்கையை கெடுத்தேன். பிடிவாதமும் என் முன்கோபமும் நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்லை, நம்ம சார்ந்தவங்களுடைய வாழ்க்கையும் கெடுக்குங்கிறதுக்கு நான் ஒரு நல்ல உதாரணம். ஷியாமலா, எல்லாத்தையும் நான் உணர்ந்துட்டேன்.
ஆத்திர புத்தியும் அவசர முடிவும் என் வாழ்க்கையை மட்டும் விட்டு வச்சிருக்கா என்ன? நானும் இப்ப தனிமரமா தானே நிக்கிறேன்.
இந்தாங்க காஃபி.
ஷியாமலா, வாழ்க்கையில் மனுஷன் எது எதுக்கெல்லாம் ஆசைப்படுறதுன்னு தெரியல. நீ என்னை விட்டு வந்த பிறகு ஒரு நல்ல காஃபி கிடைக்காதான்னு நான் எத்தனை நாள் எங்கிருப்பேன்னு தெரியுமா? இங்கே வந்துட்டு போகிற ஒவ்வொரு நாளும் நீ ஒரு கப் காஃபி கொடுக்க மாட்டியான்னு மனசு ஏங்கும். ஆனால் நீயும் கொடுத்ததில்ல, நானும் கேட்டதில்லை. நான் ரோட்டில் போகும்போது சந்தோஷமாக சிரித்து பேசுகிற புருஷன் பொண்டாட்டியை பார்த்தா மனசுக்கு பொறாமையாக இருக்கும். ஏண்டா என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறீங்கன்னு சட்டையை பிடிச்சி உழுக்கணும் போல தோணும். ஆஃபீஸில் யாராவது அவங்க பொண்டாட்டியை பற்றி பெருமையாக பேசினா என் பொண்டாட்டியும் அப்படிதான்னு கத்தனம் போல தோணும். ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வரப்ப நீயும் தர்ஷினியும் வீட்டில் இல்லாமல் வீடு வெறிச்சோடி கிடக்கும்போது அப்போ மனசுக்குள்ள ஒரு வெறுமை உருவாகும் பாரு. அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும் ஷியாமலா. சத்தியமாக சொல்கிறேன் ஷியாமலா, நான் இங்கே வந்து சண்டை போட்டது, குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணது எல்லாமே உன் மேலே இருக்கிற கோபத்தில் இல்லை, உன் மேலே இருக்கிற பாசத்தில் தான். எங்கே நீ என்னை விட்டு நிரந்தரமாக போயிடுவியோங்கிற பயத்தில் தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன்.
எனக்கு அறிவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அப்பா துணையே இல்லாம வளர்ந்தனா கண்ணை மூடுற காலம் வரைக்கும் புருஷன் காலடியிலேயே கிடக்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன். அது நடக்காம பாதியிலேயே பிரிஞ்சப்ப நான் எந்த அளவுக்கு உடஞ்சு போயிருப்பேன் தெரியுமா? சரி, அதை விடுங்க, அதெல்லாம் என்னோட விதின்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா என் குழந்தை அது என்னங்க பாவம் பண்ணுச்சு? அது ஏன் என்ன மாதிரி அப்பா அருமையே தெரியாம வளரணும்னு நான் நினைச்சு நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பேன் தெரியுமா? ஸ்கூல்ல அப்பாவை கூட்டிட்டு வான்னு சொன்னா நான் போய் நின்னா அந்த குழந்தை மனசு என்ன பாடுபடும். ஒரு ஃபங்க்ஷன் போறப்ப, ஒரு ஷாப்பிங் போறப்ப நீங்க கூட்டிட்டு போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் நான் கூட்டிட்டு போனா அதுவே அவ மனசுல ஒரு ஊன் ஆயிடாதா?
நாளைக்கு தர்ஷினி பெரியவள ஆனதுக்கு அப்புறம் நீ புருஷனோட அனுசரிச்சு வாழாம எனக்கு அப்பாவோட அன்பே தெரியாம வளர்த்துட்டியேன்னு என்ன கேள்வி கேட்டா அவளுக்கு நான் என்ன பதில் சொல்றது? நான் தப்பு பண்ணிட்டேன், எல்லா தப்பும் நானே தான் பண்ணேன், என்ன மன்னிச்சிடுங்க.
இல்லை ஷியாமலா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு. இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்.
பாட்டி, என்ன எதுக்காக ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொன்னீங்க?
ஆ தர்ஷினி, இன்னைக்கு உன் அப்பாவும் பாட்டியும் நம்ம வீட்டுக்கு வரப்போறாங்க.
சண்டை போடுறதுக்கா?
இல்லடா, இனிமே சண்டையே போடாம சந்தோஷமா இருக்கணும்னு அவங்க வீட்டுக்கு நம்மள கூட்டிட்டு போப் போறாங்க.
நிஜமாவா சொல்றீங்க பாட்டி?
ஆமாடா செல்லம்.
ஐயா, இனிமேல் டாடியே என்ன ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்க, கொண்டு வந்து விடுவாங்க.
ஆ
என் செல்ல பாட்டி.
இரு இரு. ஆ காட்டு காட்டு காட்டு. ஆ
பத்து பத்து பத்து.
அம்மா, சீக்கிரமா ரெடி பண்ணி விட்டுட்டு நீயும் கிளம்புமா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம இங்க இருந்து கிளம்பணும்.
நாங்க ரெடியா இருக்கோமா. அவங்க வந்து டிஃபன் சாப்பிட்டதும் கிளம்ப வேண்டியதுதான்.
சரி, தர்ஷினி கிட்ட சொல்லிட்டியா?
ம், சொல்லியாச்சு.
இதுலெல்லாம் சமத்தாரு. ஆமா, திலகா எங்கம்மா காணோம்? காலையில இருந்து வீடு பூட்டி இருக்கு.
நானும் அதை தாமா பாக்குறேன். வீடு பூட்டியே இருக்கு. திலகா எங்க போனானே தெரியல.
தர்ஷினி, உனக்கு ஏதாவது தெரியுமா?
ம், தெரியல மம்மி.
நாம கிளம்புற நேரம் பார்த்து எங்க போனாங்கன்னு தெரியலையே.
வாமா.
அம்மா, கார் வந்துருச்சுமா.
ஐயா, டாடி பாட்டி வந்துட்டாங்க. டாடி, ஹாய் டாடி,
வாங்க சம்பந்தி.
ஹாய் செல்லம்.
வாங்க அத்தை,
வாங்க.
ஆ
உட்காருங்க. அத்தை, உடம்புக்கு இப்ப எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா, இப்ப நல்லா இருக்கேன்.
ம்
இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, தொடர்ந்து மூணு மாசம் சாப்பிடணுமா.
என்னாலதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க முடியாம போயிடுச்சு.
அத்த, சந்தோஷமான இந்த நேரத்தில் கசப்பான ஞாபகங்கள் எதுக்கு?
அம்மா, எல்லாருக்கும் டிஃபன் எடுத்து வச்சிரு.
உள்ள வரலாமாக்கா?
வா மூசா.
அம்மா, இவன் தான் மூசா.
வணக்கம்மா.
வாப்பா.
என்ன தர்ஷினி, அப்பாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா?
அம்மா, இவன் என் கூட பிறக்காத தம்பி மாதிரி. நம்ம குடும்பத்துல ரொம்ப அக்கறை எடுத்துப்பான்.
ஷியாமளா, நீயும் மாப்பிள்ளையும் தனியா சந்திச்சு பேசுறதுக்கு ஐடியா கொடுத்ததே மூசாதான்.
ம் மூசா, இதெல்லாம் உன் வேலை தானா?
ம் அம்மா, நாம ஏற்பாடு பண்ணாட்டியும் அவங்களே தனியா சந்திச்சு பேசிருப்பாங்க. இப்ப கூட நாம இங்க இருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் இல்லக்கா?
ஏய், உன்ன
உள்ள வரலாமா? தர்ஷினி.
வா திலகா. அத்தை, இவங்க தான் திலகா.
ஆ,
திலகா, இவங்க என்னோட அத்தை.
அப்படியா, வணக்கம்மா.
வணக்கம்மா.
இவங்க நம்ம எதிர் வீட்டுல தான் இருக்காங்க. தர்ஷினி இவங்களோட ரொம்ப பாசமா இருப்பா. நான் மறந்து போன தாய்ப்பாசத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினது திலகாதான்.
பழசெல்லாம் எதுக்குக்கா ஞாபகப்படுத்துறீங்க?
திலகா, நாங்க புறப்படுறோன்னு தெரிஞ்சிருந்தோம் நீ எங்கம்மா போயிட்ட?
அக்காவுடைய வாழ்க்கை இப்படி சந்தோஷமா அமையணும்னு நான் முத்துமாரியம்மன்ட்ட வேண்டிக்கிட்டு அக்கா பேர்லயே அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். இந்தாங்கக்கா, பிரசாதம் எடுத்துக்கோங்க. அம்மா, திங்ஸ்லாம் எப்பமா எடுக்க போறீங்க?
ஆ? வண்டிக்கு சொல்லியிருக்கோமா, நாளைக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம்.
ம் ம்
அப்புறம் திலகா, இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்த மாசம் இருபதாம் தேதி எங்களோட கல்யாண நாள். மறக்காம வந்துடணும்.
ஆ சரிங்கக்கா.
மூசா, உனக்கும் தான், மறக்காம வந்துடணும்.
ம்
ஆ மூசா, திலகா, நான் உங்களை தனியாக கூப்பிடலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஷியாமலா கூப்பிட்டா நாங்கள் எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி. மறக்காம எல்லாரும் வந்துருங்க.
ம் சார், அது ஷாம்லாக்கா கூப்பிடும் போதே எங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
கண்டிப்பா சார்.
சரி சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, வாங்க.
ம்,
ம் வாங்க.
ஆ,
வாங்க டாடி போலாம். பாய் மூசா.
பாய் தர்ஷினி.
பாய்.
வரமா திலகா.
Bye sir.
போயிட்டு வரேன்
போயிட்டு வாங்கம்மா.
சரிக்கா.
மூசா, போயிட்டு வரேன் திலகா.
ஆ போயிட்டு வாங்கக்கா.
பாய்.
வரேம்மா.
ஆ
ஆ
பாய் திலகா ஆண்டி.
பாய் குட்டி. பாய்.
பாய் பாய்.
சர்ரென வந்த வேன் சறுக்கென பிரேக் போட்டு நின்றது. அதிலிருந்த ஆட்கள் திபு திபு என இறங்கி கடகடவென டீ கடைக்குள் ஓடினர். அங்கே மடக் மடக்கென டீ குடித்துக் கொண்டிருந்த வாலிபரை ஆட்கள் கத்தியை எடுத்து சதக் சதக் என்று குத்த, வாலிபர் ஐயோ ஐயோ என்று அலற, ரத்தம் குபு குபு என பொங்க, வாலிபர் கீழே விழ ஆட்கள் கடகடவென ஓடி மறைந்தனர்.
என்னப்பா பேப்பரை பார்த்து வளவள வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க?
பேசலடா, பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
ரெட்டக்கிழவிகளை வாழ வச்சதுல என்னைக்குமே அந்த தமிழ் பத்திரிகைக்கு சரித்திரத்துல ஒரு பேர் உண்டு.
அதுங்களே கிழவிங்க, அதுங்க வாழ்ந்தா என்ன செத்தா என்ன?
ஞான சூன்யமே. ரெட்டை கிழவின்னா குடுகுடு கிழவிங்கன்னு நினைச்சிட்டியா?
பின்ன வேற என்ன?
பிரிச்சா பொருள் தராத ரெண்டு வார்த்தைக்கு ஒன்னா இருந்தா அதுக்கு பேர் தான் ரெட்டை கிழவி. ஏன் முழிக்கிற? அது சரி, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா நீ தான் புலவனா இருப்பிய. அதெல்லாம் விடு. இப்ப நீ எங்க போயிடுற? ஏண்டா பெரிய ஒரு பக்ஷிஷ கூட இருந்து பாத்துக்கிறத விட்டுட்டு உனக்கு வெளியில என்ன வேலை?
நான் அம்மா பார்த்து சொல்லிட்டு தானே வெளியே போனேன்.
ஏண்டா நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைக்க மாட்டேன்.
என்னப்பா?
நாய்க்கு வேலை சொன்னா அதை அந்த நாய் தான் செய்யணும். நாய் வாளுக்கு சொல்லி, வாளு காலுக்கு சொல்லி, காலு சொன்னால்கிட்டே சொன்ன மாதிரி ஆயிடுச்சு இந்த கதை. பெரியூர் பக்ஷீஷ நான் பார்த்துக்க வேண்டியதா போச்சு. எங்கடா போயிருந்த நீ?
ஷாமலா குடியிருந்த வீட்டை ஒரு வக்கீலுக்கு பார்த்து கொடுத்தான்னு சொன்னல, இன்னைக்கு அவங்க குடி வந்திருக்காங்க, அங்கதான் போயிட்டு வந்தேன்.
வக்கீலா? யார் அது?
Rajalakshmi B A B L advocate. ம், என்னம்மா ராஜலட்சுமி, வீடு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்குப்பா. ஆமா, இதுக்கு முன்னாடி இந்த வீட்ல யாரு இருந்தாங்களா?
யாரோ ஷியாமலான்னு கால் சென்டரில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு, அவள் குழந்தை, அவங்க அம்மா மூணு பேரும் குடியிருந்தாங்களாம். அந்த பொண்ணு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு தனியாக அந்த வீட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் போகும்போது புருஷனோட சேர்ந்து போயிருக்காமா.
அப்போ இந்த வீடு ராசியான வீடுதான்.
நீ இங்கே இருக்கிறப்ப உனக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடந்தால் தான் இந்த வீட்டை நான் ராசியான வீடுன்னு ஒத்துப்பேன்.